ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை இந்த பூ உலகத்திலே தந்தருளி எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். எவ்வளவு அன்பு என்று சொன்னால், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அவர் நம் மேல் வைத்த அன்பை கல்வாரி சிலுவையிலே விளங்க பண்ணினார். இந்த அன்பான தேவன் ஏன் இந்த பூமியை, வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களை படைத்து அவர் ஏன் ஏழ்மை கோலம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் அவர் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தம் இந்த பூமியிலே மனுவாய் அவதரித்தார். ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்தார். 33 வருடம் இந்த பூ உலகத்திலே வாழ்ந்து அநேக அற்புதங்களை செய்து கடைசியாக கல்வாரி சிலுவையிலே ஆணிகள் கடாவப்பட்டு அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். அவரை அடக்கம் பண்ணினார்கள். அவர் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார் என்பது உலகறிந்த உண்மை. அவர் இந்த பூமிக்கு வந்ததே நம் மீது வைத்த அன்புதான். இந்த அன்புதான் அவர் ஜீவனை கூட நமக்காக கொடுத்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து தன் ஜீவனை கொடுக்க வேதம் சொல்கிறது யோவான் 10:18 இந்த ஜீவனை கொடுக்கவும் திரும்ப எடுக்கவும் நான் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றேன் என்று சொல்லி அவர் ஜீவனை இந்த பூமியில கொடுத்தது உண்மை. அவர் பிறந்தது உண்மை. அவர் இந்த பூமியில மரித்தது உண்மை. ஏனென்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் தடவை வந்தார். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் வந்தார். முதல் தடவை வந்தார். நம்முடைய பாவங்கள் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருந்தால் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதோ மரித்தே சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி சாவையும் பேயையும் நோயையும் ஜெயித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததே நீயும் நானும் இந்த ஏழ்மை கோலத்திலிருந்து மாற்றும்படியாக நம்ம அவரை தரித்திரனானார்.
அவர் பாட்டு நில்லுங்க ஐயா.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக நமக்காக அவர் எல்லா ஐஸ்வர்யத்தின் மகிமையை விட்டு இந்த பூமியில தரித்திராய் வந்தார்.
நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
ஏனென்று சொன்னால் நாம் அந்த ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் தரித்திரராய் மாறினார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். வந்ததற்கு உண்மையான சான்றுகள் உண்டு. அவர் மறுபடியும் வரப்போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரும்போது அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும். இதுவே ரட்சணிய நாள், இதுவே அனுகிரக காலம். இனி காலம் செல்லாது. மனிதன் இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? தன் ஜீவனைக்கு ஈடாக அவன் என்னத்தை செலுத்துவான்? இந்த பூமியில நாம் வரும்போது ஒன்று கொண்டு வந்ததில்லை, இங்கேருந்து போகும்போது நாம் ஒன்று கொண்டு போக போவதில்லை. நம் தாயின் வயிற்றில் நிர்வாணியாய் வந்தோம். இந்த உலகத்தை விட்டு போகும்போது நிர்வாணியாய் போக போறோம். இந்த சரீரமானது மண்ணுக்குள்ள எடுக்கப்பட்டது, இது மண்ணுக்கு போகும். நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா ரெண்டு இடம் போகணும். ஒன்று மோட்சம், இன்னொன்று நரகம். மோட்சத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் ஆசை உண்டு. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதா இருக்கிற மோட்சத்துக்கு வாரான் என்று சொல்லி அவர் எப்படி மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தாரோ, பிதாவின் வீட்டில் அவர் வலது பாரிசத்தில் இருக்கிறது போல நாமும் இந்த உலகத்திலே நாம் ஜெயம் எடுக்கிறவர்களாய் ஆகும்படிதான் இயேசு கிறிஸ்து தரித்திர கோலத்திலே இந்த பூமிக்கு வந்தார். இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். இதுவே ரட்சணிய நாள், இதுவே அனுகிரக காலம். இனி காலம் செல்லாது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. அப்ப நீங்களும் உங்கள் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள், நரகத்துக்கு தப்புவிக்கப்படுவீர்கள். அதற்காகத்தான் பூமிக்கு வந்தார். நாம் நரகத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யும்போது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறான். அந்த இரக்கத்தை இந்த பூமியிலே வாழும் பொழுதே பெற்றுக் கொள்ளும்படி இந்த கிறிஸ்துமஸ் நாளில் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம். இதை கேட்டு மனம் திரும்பி இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாய் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.